டேய் மாப்பிள, உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனா ஒண்ணு சொல்றேன், கல்யாணம் மட்டும் பண்ணவே செய்யாத. வாழ்க்கையில உள்ள சந்தோஷமா பறந்து போயிரும் எனக்கு போன மாதிரி. டேய் ராஜு, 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 என்னடா ஆச்சு உனக்கு? ஷோ, ஒய்ஃப் கூட எதுவும் பிரச்சனையா? உன்னை காலேஜ் டேஸ்ல பார்த்தது, ரீசெண்டா மேரேஜுக்கு வந்தேன், அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் பாக்கேன், அதுவும் இந்த நிலைமையில. என்னடா ஆச்சு ராஜு? டேய் சொல்லுடா, அட்லீஸ்ட் கான்டாக்ட் நம்பர் கொடு, வீட்டோட நம்பர், அவங்களுக்கு கால் பண்ணி சொல்றேன். தேடிட்டு இருப்பாங்கல்ல. என்ன யாரும் தேட மாட்டாங்க மாப்பிள்ள. நான் அவுத்து விட்ட காலை என்னை தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்க வீட்டுல. என்னை யாரும் எப்பவும் தேட மாட்டாங்க மாப்பிள்ள. கல்யாணம் பண்ணலாம், தப்பு இல்ல. ஆனா நம்ம தகுதிக்கு மீறி பணக்கார வீட்டுல சம்மந்தம் பண்ணக்கூடாது மாப்பிள்ள. நான் என் தகுதிக்கு மீறி பொண்ணு எடுத்தேனா அதான் அவ என்ன மதிக்கவே இல்லடா. இப்போ என்னை விட்டு போறேன்னு சொல்லிட்டா. இனி நான் இருந்துதான் என்ன செய்ய மாப்பிள்ள? ராஜு, மனசு தளராதடா. குடும்பம்னா பிரச்சனை இருக்கதான் செய்யும். ப்ராப்ளம் இல்லாம எந்த குடும்பம் இருக்கு சொல்லு? உனக்கும் ஒய்ஃபுக்கும் என்ன பிரச்சனைனாலும் பேசி தீத்துங்கடா. பேசி தீத்தா எந்த ப்ராப்ளமும் சால்வ் ஆயிரும். உன் ஒய்ஃப்ட கொஞ்ச நேரம் பேசு. என்னடா, என்ன எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்றாங்களா? கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணா பரவாயில்ல மாப்பிள்ள, ரொம்ப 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 எக்ஸ்பெக்ட் பண்றா. என்னோட நிலைமையில தெரிஞ்சுதான் என்ன கல்யாணமே பண்ணுனா. இப்போ எனக்கு மாசம் 1 லேக் வேணும், 2 லேக் வேணும்னு அவ பாட்டு சொல்லிட்டு இருக்கா. அவனா அவ அப்பாவை பத்தி பேசிட்டே இருப்பா புகுந்து புகுந்து. எனக்கு அதெல்லாம் பிடிக்கல. அதனால அதனால சரி ராஜு, டென்ஷன் ஆகாத, மைண்ட் ரிலாக்ஸ் ஆகு, ஓகேவா? எதை பத்தியும் திங்க் பண்ணாத. காலையில எந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வீட்டுக்கு போ. நான் வேணா கொண்டு விடுறேன்டா, எல்லாம் கிளியர் ஆகும். என்ன, அவங்களும் உன்ன மாதிரி வீட்டுல தேடிட்டு தான் இருப்பாங்க. ஏதோ கோவத்துல சண்டை போட்டிருப்பாங்க, அதுக்குன்னு உன்னை தேடாமலாம் இருப்பாங்களா என்ன? சரி, நீ நல்லா தூங்குடா. சார், ஏதோ ஹெல்ப் எதுவும் வேணுமா சார்? ஆமா, நல்ல வேளை வந்தீங்க. இல்ல என்னை ஃபுல்லா உளறி உளறி என்ன சாகடிச்சிருப்பான். இது என்னோட ஃப்ரெண்டு தான், கொஞ்சம் அப்பப்போ கவனிச்சுக்கோங்க. அவன் இப்போதைக்கு எந்திரிக்கமே தெரியல. காலையில எந்திரிச்ச உடனே எனக்கு கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்க. நான் 101 ரூம்ல தான் இருக்கேன். இவன் எந்திரிச்ச உடனே என்னோட நம்பர் தரேன், கொடுத்து கால் பண்ண சொல்லுங்க. ஆ ஓகே சார். அப்புறம் ஒன்னு சொல்லணும், உங்க கூட இருந்து ஒரு சிஸ்டர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்களே, அந்த சிஸ்டர் நான் ட்ரிங்க் கொண்டு போயிட்டு இருந்தேன்னா, இது பணக்காரங்க குடிக்க ட்ரிங்க் தானேன்னு கேட்டு அவங்களே எடுத்து ஒரு கப்பு மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டாங்க. என்னை பேசவே விடல. அது மட்டும் இல்ல, கூட ஒரு கப்பு தாங்கன்னு கேட்டாங்களா, நான் வந்துட்டேன். அநேகமா அவங்க ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன். கொஞ்சம் போய் பாருங்க சார். ஐயோ அப்படியா, இது வேறவா? ஐயோ, அவர்கிட்ட தெரியாமலே சொல்லிட்டோம் பணக்காரங்க ட்ரிங்க் ஹெல்த் ட்ரிங்க்னு.
ஐயோ, இப்போ உங்க ரூம் போயிட்டாங்களா? அங்கதான் உட்காந்துருக்காங்களா தெரியுமா உங்களுக்கு? இல்ல சார், அங்கதான் உட்காந்துருந்த மாதிரி இருந்து ரூம் போன மாதிரி தெரியல. நீங்க எதுக்கும் போய் பாருங்க.
ஐயோ, இங்க என்ன நடக்குது? பூமி நம்மள சுத்துதா இல்ல நம்ம பூமியை சுத்துதாமா? ஒன்னும் தெரியலையே. கண்ணை புடிச்சு கட்டின மாதிரி இருக்கு. எப்படி ரூம் போறது? இந்த விக்ரம் வேற காணோம். ஐயோ, இன்னைக்கு போன மாதிரிதான்.
ஐயோ பூமாரி, என்ன பூமாரி நீ ஏதாவது ஜூஸ் அப்படி குடிப்பியா நீ? ஷோ, நான் விட மாட்டேன். உன்கிட்ட போய் சொல்லுவேனா ஹெல்த் ட்ரிங்க் அப்படி இப்படின்னு. ஷோ, ஏன் பூமாரி அதெல்லாம் சாப்பிட்டேன்? ஷோ, உன்னை விட்டுட்டு போனது ரொம்ப தப்புனா.
அது விக்ரம் தானே? என்ன விக்ரம் எப்பவுமே வந்துச்ச? கொஞ்ச நேரம் கழிச்சு தானே வருவேன்னு சொன்னேன். அப்ப என்கிட்ட சொன்னது பொய்யா நீ? போய் பேசுற.
ஐயோ ஆமா பூமாரி, உன்கிட்ட பெரிய பொய்யா சொல்லிட்டேன். சரி வா எந்திரி.
என்னால முடியாது. பூமி என்ன சுத்திட்டே இருக்கு. அதனால நான் எந்திரிச்சா அது சுத்துறது நின்னுரும். அதான் உட்காந்துருக்கேன். ஒண்ணு சுத்தல.
ஐயோ கடவுளே, நான் இவளை எப்படி கூட்டிட்டு போறதுக்கு? ஒரு பக்கம் ஃப்ரெண்டு, ஒரு பக்கம் பூமாரி. ச்சே பூமாரி, ஒண்ணும் இல்ல, உன்னோட மனபிராந்தி. ஏந்தி ஏந்திச்சு நட, உன்னால முடியும். ஐயோ நான் வேற மனபிராந்தி மன விஸ்கின்னு.
என்னன்னே தெரியல விக்ரம், என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. தலையெல்லாம் சுத்தின மாதிரி இருக்குது, கண்ணு இருட்டின மாதிரி இருக்குது. இந்த பூமி வேற என் தலைக்கு முன்னாடி மேலேயே சுத்திட்டு இருக்குது.
ஐயோ போச்சுடா, எப்படி கூட்டிட்டு போறதுன்னா? ஆபத்துக்கு பாவம் இல்லடா விக்ரம், இதெல்லாம் பாத்துட்டு இருக்காத. வேற வழியே இல்ல, இவளை பைய தூக்கி ரூம்ல கொண்டு சேஃபா வைக்கிற வேண்டியதான். டேடியாவது மாமாவது வீடியோ கால் போட்டாங்க தீந்து.
இருக்குது ஆசை உன் மேல, அத காட்ட போறேன். அம்புட்ட அழகையும் நீங்க தாலாட்ட கொடியேத்தவார உள்ளத்தை கொடுத்தவையே போது உன் முன்னே இருக்கிறியே. செல்லத்தை எடுத்து கேட்க வேணாம், உம்ம பாசத்திலேயே கொட்டி கவுக்கிற ஆளையே.
விக்ரம், நான் என்ன குழந்தையா என்ன தூக்கிட்டு போற? என்னை விட்டா நானே நடந்து வருவேனே.
ஆமா, இப்ப நீ நடந்து வர நிலைமையில தான் இருக்க. பேசாம வா பூமாரி.
இல்ல இப்ப ஏன் கோவப்படுற? சாதாரணமா தானே கேட்டேன். கோவப்பட்டா நீ பெரிய அப்பா டக்கரா?
உன் மனசு என்ன பெரிய ஹீரோன்னு நினைப்பா? நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க.
சரிம்மா தாயே, ஓரா போயிருந்தா மன்னிச்சுக்க. கொஞ்சம் வாயை மூடிட்டு வா, எல்லாரும் நம்மளே பாத்துட்டு இருக்காங்க.
டேய் டேய் விக்ரம், பாக்குறவங்க பாக்கட்டுடா, அத பத்தி என்ன இருக்கு? இதுக்கெல்லாம் ஃபீல் பண்றனா நீ? உன் வீட்டு வாசல்ல இருந்து ட்ரிங்க் பண்ணவன் தானே நீ? இப்ப என்னமோ பெருசா பேசுற. ஐயோ தலை சுத்துதே.
என்ன மேடம், are you okay? Dress ஃபுல்லா வாமிட் எடுத்துட்ட. சரி ஓகே, இந்தா தண்ணி எதுவும் குடிக்கிறியா?
ஒன்னும் வேண்டாம் போ. அந்த ஃப்ராடு அவன் நாளைக்கு பார்த்துட்டு ஏதோ ஜூஸ்ன்னு கொடுத்தான், என்னை ஏமாத்தி ஜூஸ்ன்னு கொடுத்துட்டான், அதுவும் கட்டாயப்படுத்தி.
யாரு அவன் உன்னை கட்டாயப்படுத்தி கொடுத்தானா? சொல்லு சொல்லு, என்னென்ன சொல்லணுமோ சொல்லு. சரி பூமாரி, பேசாம தூங்கு, எதுவும் யோசிக்காத சரியா? காலையில எல்லாம் கிளியர் ஆயிரும். நம்ம வேணா மார்னிங் வீட்டுக்கு போயிடலாம். எனக்கு என்னமோ பயமா இருக்கு உன்னை பார்த்தாலே.
நீ சொன்ன நான் தூங்கிடுவேனா? என்ன பார்க்க என்ன உனக்கு பேய் மாதிரி தோணுதா? என்ன பார்த்து பயப்படுற? என்ன பார்த்தா நீ பயப்படுற ஆளா நீ? சரி, எவனையா பார்க்க போனேன் ஃப்ரெண்டுன்னு, அவனுக்கு என்னவா பெரிய இவனாட்டம் பேசிட்டு இருந்தா?
இதெல்லாம் இப்ப ரொம்ப முக்கியம். ஆனா இதெல்லாம் ஞாபகம் இருக்கு. வேற ஒண்ணும் இல்ல பூமாரி, அவன் என்னோட கிளாஸ்மேட் தான். உன் ஒய்ஃபுக்கு அவனுக்கு ஏதோ ப்ராப்ளம் நினைக்கிறேன். அந்த இதுல வெக்ஸ் ஆகி இங்க வந்திருக்கான். அவனை ஒரு ரூம்ல சேஃபா வச்சு லாக் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன்.
என்ன பிரச்சனையா? பிரச்சனைலாம் எனக்கு பொங்கல் சாப்பிடுற மாதிரி. பிரச்சனை யாருக்குதான் இல்ல சொல்லு? நான் படாத பிரச்சனையா? இந்த அவனை கல்யாணம் பண்ணிட்டு என் வாழ்க்கையை தொலைக்கல, இப்ப உன் கூட வாழணும்னு நினைக்கல. இந்த மாதிரி இதுவும் கடந்து போகும்னு நினைச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். என் சோக கதையெல்லாம் உனக்கு தெரியாதுல்ல?
ஐயோ, உன்னை இவன் நம்மளே கழுவி ஊத்துறதுலே குறியா இருக்கல. சரி பூமாரி, உன் சோக கதை, சொந்த கதை, எதிர்காலம் கதை எல்லாமே எனக்கு தெரியும். நீ எதுவும் சொல்ல வேண்டாம், பேசாம தூங்கு சரியா?
நான் சொல்லுவேன், சொல்லித்தான் ஆவேன், நீ கேட்டுதான் ஆகணும்டா. நீ மட்டும் நீ சொன்ன உன் கதைய நான் கேட்டல, அத மாதிரி நான் சொல்றது நீ கேட்டுதான் ஆகணும். உனக்கு ஒரு அனிதா இருக்கும்போது எனக்கு ஒரு
பூமாரி, தேவையில்லாம டென்ஷன் ஆகாத, விடு. எல்லாருக்கும் ஆயிரம் சோக கதை இருக்குமா, அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி வரதானே வாழ்க்கை. புரியுது, அதான் சொல்ல வரேன்னு புரியுது. பேசாம படு, ஓகேவா? காலையில பாக்கலாம், தூங்குமா.
நீ சொன்னா நான் தூங்கிடுவேன் அப்படித்தானே? நீ சொன்னா நான் எல்லாம் கேட்கணும். முடியாது, நெவர். விக்ரம், நான் சொல்றத ஒழுங்கா கேளு. கல்யாணத்துக்கு அப்புறம் உள்ள பூமாரி தானே உனக்கு தெரியும், கல்யாணத்துக்கு முன்னாடி உள்ள பூமாரி உனக்கு தெரியாதுல்ல?
உனக்கு ஒரு லவ் இருந்த மாதிரி எனக்கும் ஒரு லவ் இருந்துச்சு. அவரால தான் நான் படிக்கவே ஆரம்பிச்சேன். இந்த பூமாரிக்கு இங்கிலீஷ்னாலே அவ்வளவு பயம். ஸ்கூலுக்கு போகாத காரணமே இந்த இங்கிலீஷ்னால தான். அது கூட எப்படியோ படிச்சு பாஸ் ஆயிட்டேன்னு பையன். காலேஜ் எல்லாம் நினைச்சே பார்க்கல. அவர் கூட என்னைக்கு பேச பழகணும், அவர் சொன்னாரு நீ படிச்சுதான் ஆகணும்னு. அதனாலதான் காலேஜுக்கே போனேன். அது தெரியுமா உனக்கு?
என்ன உளற என்னமோ? சரி, இவளுக்கு ஓவர் ஆயிட்டு பேசாம தூங்க வச்சு நம்ம கிளம்பிடுவோம். நம்ம ஃப்ரெண்ட் ரூம்ல போய் தூங்கிடலாம். இல்ல நைட்டு ஃபுல்லா புலம்பிட்டே இருப்பா. சரி பூமாரி, எல்லாம் ஓகே. உன்னோட சோக கதை எல்லாம் எனக்கு புரியுது, தூங்கு.
என்ன விக்ரம், என்ன நீ சொல்லும் போதுதான் நான் கேட்கணும், நான் சொல்லும்போது நீ கேட்க மாட்டியா? என்ன ஆம்பளை திமிரா உனக்கு? நான் சொல்றத என் சோக கதை நீ கேட்டுதான் ஆகணும். அப்படி படிக்க போனேன்னா எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு. அவரு ரொம்ப பாவம், அந்த மாதிரிலாம் இல்ல, ரொம்ப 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 நல்லவரு. அவங்க வீட்டுல எல்லாருக்கும் ஓகே, எங்க வீட்டுல பேசலான்னு இருக்கையில தான் நீ வந்து என் வாழ்க்கையில விழுந்த. என் கார்த்திக் ஒன்ன மாதிரி இல்ல, அவரு ரொம்ப ரொம்ப நல்லவரு. பொண்ணுங்கள்ட்ட கண்ணியமா பேசுவாரு, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, நல்லவரு. ஒன்ன மாதிரிலாம் இல்ல. அவரை விட்டு வந்தது என்னால தாங்க முடியல. இன்னொன்னு தெரியுமா, அவருக்கு கல்யாணமா பொண்ணு கூட பார்த்தாச்சா, நிச்சயமா முடிஞ்சிருச்சா.
பூமாரி, நீ சொல்றது உண்மையா? உண்மையாவா சொல்ற பூமாரி?
சத்தியமான உண்மை. நான் ஏன் அந்த போய் சொல்ல போறேன்? அவரை என்னால மறக்கவே முடியல. ஆனா அவருக்கும் நல்ல வாழ்க்கை அமையணும், அவரும் நல்லா இருக்கணும்னு மறந்துட்டேன். உங்ககிட்ட என் மனசுல உள்ள சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நடக்கல.
பூமாரி உண்மையாவா சொல்ற? ஐயோ, தப்பு பண்ணிட்டேன்னா. ஐயோ, என் வாழ்க்கையில பெரிய தப்பு பண்ணிட்டேன் Poomari. I am so sorry Poomari. நான் ஏன் இப்படி இருந்தேன்? ஐயோ கடவுளே.
ஆனா ஒண்ணு, இப்போ உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆரம்பத்துல உன்னை பிடிக்கல. உன் கதை என்னைக்கு கேட்டனோ அதுக்கப்புறம் உன்னை கூட எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிட்டு. தெரியுமா விக்ரம்?
சாரி பூமாரி, சாரி. நான் சாரி கேட்டதா என்ன பலன்? ஒரு பொண்ணை புரிஞ்சுக்க தெரியல. ஒரு பொண்ணுக்கும் ஆசை இருக்கும், கனவு இருக்கும், நிறைய லட்சியம் இருக்கும்னு ஏன் நான் புரிஞ்சுக்கல? இவ்வளவு செல்ஃபிஷா நடந்துக்கிறானா? ஐயோ, என்ன நினைக்கும் போது எனக்கே கேவலமா இருக்கேன். பூமாரி, ரொம்ப சாரி பூமாரி. உன் முகத்தை பார்க்க கூட எனக்கு அருகது இல்லை. ச்சே.
உன்னை நான் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன். உன் லைஃபே நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். சாரி பூமாரி, சாரி. ஷோ, நான் ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன்? பூமாரி, நீ எவ்வளவு கோவப்பட்டது 100% இல்ல 1000% கரெக்ட் கரெக்ட். இப்படி ஒருத்தன் ஆயிட்டேனா? மத்தவங்களோட ஃபீலிங்ஸ் கொஞ்சம் கூட நான் புரிஞ்சுக்கல.
அப்புறம் விக்ரம், உன்கிட்ட இன்னொன்னு சொல்லணும், நம்ம வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. நேத்தே கோயில்ல வச்சு சொல்லணும்னு நினைச்சேன்.
ஷோ, நீ எதுவும் சொல்ல வேண்டாம் பூமாரி, என்ன மன்னிச்சிருமா, மன்னிச்சிரு. உன் முகத்துல முழிக்க கூட எனக்கு எந்த அருகதையும் இல்ல. உன் வாழ்க்கையை நானே பாழாக்கிட்டேனே. ச்சே
விக்ரம், விக்ரம் சொல்லத கேட்கவே மாட்டான். பேச விடுறாரா பாரு. விக்ரம், கோயில்ல போய் என்ன சொல்ல நினைச்சேன்னா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. டைவர்ஸ்லாம் நீ அப்ளை பண்ண வேணாம். 100 வருஷம் இல்லை, 1000 வருஷம் உன் கூட தான் என் வாழ்க்கையை நான் ஆரம்பிக்கணும், முடிக்கணும். என்ன விக்ரம்? விக்ரம், இதை நான் பொண்ணிட்டு சொன்னேன்ல, பொண்ணு என்ன சொன்னா தெரியுமா? லூசு, அவரு நல்லவர் விக்ரம், அவரு கூட உன் வாழ்க்கையை நீ ஆரம்பிச்சுதான் ஆகணும். இந்த உலகத்துல விரும்பினவங்கள தான் கல்யாணம் பண்ணணும்னா பாதி ஆம்பளைங்களுக்கும் பாதி பொம்பளைங்களுக்கும் கல்யாணமே நடக்காதடி அப்படின்னு சொன்னேன். யோசிச்சு பார்த்தேன், அதுவும் சரின்னு தான் பட்டது. Vikram, I like you. Good night.
ச்சே, நம்ம ஏன் இப்படி சீப்பா நடந்துக்கணும்? ஒவ்வொரு ஆம்பளைங்களுக்கும் ஆயிரம் லட்சியம் கனவு இருக்கிறது மாதிரி பெண்களுக்கும் இருக்கும்ல. இதையே நம்ம யோசிக்கல. ச்சே, அப்பாவை தப்பா பேசுங்கிறதுக்காக இவ்வளவு பெரிய பனிஷ்மெண்ட் நம்ம அவளுக்கு கொடுத்துருக்கவே கூடாது. அவளை பத்தி நம்ம யோசிச்சிருக்கணும். எடுத்தான் கௌதம்னு முடிவெடுத்து இப்போ ஒரு பொண்ணோட லைஃபே போச்சே. ச்சே ச்சே, நம்ம போய் எப்படி யோசிச்சிருக்கோமே. அவள்கிட்ட சாரின்னு கேட்கறது பெரிய விஷயம் இல்ல, ஆனா அதுக்குள்ள அவளுக்கு எவ்வளவு வேதனை ஒளிஞ்சிருந்திருக்கும். ச்சே, சாரிங்கிற நாலு எழுத்த நம்ம சொல்லி முடிச்சிருவோம். அவ எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருப்பா. இதெல்லாம் கொஞ்சம் கூட நம்ம யோசிக்கவே இல்லையே. ச்சே, பாவம் பூமாரி. அவள்கிட்ட போய் நான் என்னன்னு பேசுறதுக்கு, அவ முகத்தை பாக்குறது கூட நமக்கு தகுதி கிடையாது. விக்ரம், நீ பண்ணது பெரிய தப்பு. அந்த பொண்ணு லைஃப்ல ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ நீ விளையாடிட்ட. அதுக்காக உங்க வீட்டுக்கெல்லாம் அனுப்பி வைக்காத. அது அதை விட பெரிய பாவம்டா. அந்த பொண்ணு கூட உன் வாழ்க்கைய ஆரம்பி, அதுதான் இதுக்கு பிராயச்சித்தம். அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேளு. மன்னிப்பு கேட்டா மட்டும் தீந்துருமா என்ன? அந்த பொண்ணு மனசால எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பா. ஏன்டா உனக்கு இது புரியாம போச்சு? இதுல எல்லாம் பெரிய தப்பு என்ன தெரியுமா? நீ பண்றது எவ்வளவு பெரிய ஃப்ராட் வேலை. அது கூட இன்னும் நீ தப்புன்னு ரியலைஸ் பண்ணல. அதான்டா நீ பண்ண பெரிய தப்பு. இப்பதான் உனக்கு புரிஞ்சிருக்கு என்ன நீ தப்பு பண்ணுங்கிறதே. வாழ்க்கையே கொஞ்சம் இல்ல, ரொம்பவே விளையாட்ட நினைச்சிட்டேனே. பாவம் அந்த பொண்ணு, பாவம்ல. ஷோ கடவுளே, நான் என்ன அவட்ட போய் பேச? காலையில என்ன நம்ம முகத்துல போய் முழிக்கிறதுக்கு?
இல்ல, இன்னும் பூமாரி என் கூட இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. பாவம், அவ மனசுக்குள்ள ஆயிரம் வலி, வேதனை, கனவு எல்லாத்தையும் நான் சிதைச்சிட்டேன். இனியாவது அவ சந்தோஷமா இருக்கட்டும். அவங்க வீட்டுல போய் என் கூட இன்னும் 10 நாள் இருந்து இன்னும் அவ அந்த கஷ்டத்தையும் வலியும் அனுபவிக்கணுமா என்ன? வேண்டாம் வேண்டாம், நாளைக்கே அவ வீட்டுல கொண்டு விட்டுடலாம். அங்க ஏதாவது சந்தோஷமா இருந்துட்டு போட்டு.
நெஞ்சே மறந்து விடு, நினைவினை கடந்து விடு. நெஞ்சே நெஞ்சே உறங்கி விடு, நிகழ்ந்ததை மறந்து விடு. கண்களை ஓவியமா வெந்நீரில் மீன்கள் தூங்க, கண்ணீரில் காதல்.